இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களோட சகோதரி தமிழ் டாரட் முகிரா. இது நம்மளுடைய தமிழ் டாரட் முகிரா சேனல். இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் அடுத்ததாக கேட்டிருக்க ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுவுக்காக கேட்டிருக்காங்க. ராகு கேது தடை இருக்குது, எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன், சொல்யூஷன் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ ராகு கேது தடை இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்களை நீங்கள் தான் பண்ணியாகணும். உங்களுக்காக உங்கள் அம்மா பண்ணுறது, அப்பா பண்ணுறது, ஆஹா இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ராகு கேதுவுக்கான தடை குறையும். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துக்கு மட்டும்தான் தடை பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியல. ஏன்னா ராகு கேது இருந்து ஒட்டுமொத்த சொத்துக்கள் அழிஞ்ச நபர்களும் இருக்காங்க. அதாவது அதன் மூலமாக வந்த தடைகளால் நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த சொத்துக்களும் தானாக அழிய போகிறதில்ல, அவர்களோட செயல்களால் தான் அழியுது. அந்த செயல்கள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த செயல்களை தான் நான் வந்து இங்கே சொல்கிறேன். அதே போல் நிறைய பேருக்கு ராகு கேது, அதுவும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு வேலை இழப்பு வந்து ரொம்ப அதிகமாக என்கிட்ட ரீடிங்க்கு வந்தது வந்து இந்த ராகு கேதுவுக்கு பிறகு வந்தது வேலை இழப்புக்கு தான். ஸோ வேலை இழப்பாக இருக்கட்டும், ஒரு தொழில் முடக்கம், தடை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ராகு கேது ரொம்ப மிக முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ அப்போது இந்த ராகு கேதுவுக்கு நீங்கள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிதாகணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 பாம்புகள் பின்னி இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிள்ளையார் கோயில் வந்து ஆத்தோரம் குளத்துக்கரையிலலாம் இருக்கும்போது அங்கே கட்டாயம் பிள்ளையார் பக்கத்தில் இந்த ராகு கேது சிலைகளும் இருக்கும். நம்ம ஆற்றுலையோ குளத்துலையோ குளிச்சுட்டு ராகு கேதுக்கும் சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு வருவோம். அதனால் நமக்கு பெரிதாக எந்த பாதிப்புகளும் முன்கூட்டியெல்லாம் தெரியலை. இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறதே ரொம்ப குறைஞ்சிருச்சு. எந்த இயல்பாக நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்த எந்த விஷயங்களுமே நம்ம செய்யறது இல்லைங்கிறதுனால இப்போ தனியாகவே இதுக்காக பரிகாரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சே பண்ணுற மாதிரி இருக்குது. இதுதான் முன்னைக்கும் இப்போக்கும் இருக்க மாற்றமாக நான் பார்க்குறேன். அப்போது இதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கட்டாயம் இப்படி ஒரு கோவில் இருக்கும். ஸோ 2 பாம்புகள் ஒரே சிலையில் பின்னி பிணைஞ்ச மாதிரி ஒரு சிலை இருக்கும். அது எந்த உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமையில் ராகு கால நேரத்தோட கடைசி அரை மணி நேரத்தில் நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் ஒன்று உங்களால் முடிஞ்சு நீங்களே அபிஷேகம் பண்ண முடியும்னா தண்ணி, பால், மஞ்சத்தூள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்களே உங்கள் கைகளால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு சூடம், ஊதுபத்தி இதெல்லாம் காமிச்சு ஏதாவது நைவேத்தியம், அது வாழைப்பழமோ கல்கண்டோ ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இல்லை அந்த கோவிலில் நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னா கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க இந்த பொருள்களை. அவங்க அபிஷேகம் பண்ணுற நேரத்தில் அவங்க இதை பண்ணிக்கட்டும். ஸோ பொருளாக வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் கைகளால் விளக்கு போட்டு மனதார வேண்டிட்டு அதே போல் வாழைப்பழமோ கல்கண்டோ அங்கே பிரசாதமாக நீங்கள் வச்சுட்டு மட்டும் வந்துடுங்க. அது எறும்புகளோ இல்லை வேறு பறவைகளோ வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். ஸோ இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்து வருது. மற்ற கிழமைகளை விட செவ்வாய்க்கிழமை பண்ணுறது கொஞ்சம் நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது.
ஒன்று. அடுத்தபடியாக டெய்லி உங்கள் வீட்டுக்கு வெளியில், ஏன்னா இது நிறைய பேர் வீட்டுக்குள்ளே வர வச்சிடுறாங்க, வீட்டுக்கு வெளியில் செடி கொடிக்கு பக்கத்துலேயோ இல்லை எறும்பு புத்து எங்கே இருக்கோ அந்த இடத்துல எறும்புகளுக்கு பச்சரிசி மாவு, சர்க்கரை இது இரண்டும் கலந்து கொண்டு போய் உங்கள் கைகளால் ஒரு 4-5 இடத்துல வச்சுருங்க. ஸோ அந்த எறும்புகள் வந்து அந்த உணவை சாப்பிட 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 உங்களுக்கு ராகு கேதுவுக்கான தடைகள் வந்து நிறைய ரெடியூஸ் ஆகிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இப்போ இதெல்லாம் வந்து வழிபாடுகள். இது இல்லாமல் எனக்கு ராகு கேது மூலமான தடைகள் நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து ரொம்ப மென்டலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன், எனக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னா ராகு கேதுக்கு மலர் மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது ஒரு விஷயம். அதன் மூலமாகவும் நீங்கள் இந்த ராகு கேது தடையில் இருந்து ஒரு மன தைரியத்தோடு எதிர்த்து நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலையோ வேலையிலையோ உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் நாட்ட முடியும். இது இல்லாமல் ராகு கேது தடைகளுக்கான கிறிஸ்டல் இருக்குது. அந்த கிறிஸ்டலை நீங்கள் உடன் வைத்து கொள்ளும்போது அது இன்னும் நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், கொடுத்து அவங்க எனக்கு சொன்ன ஃபீட்பேக் தான் இது. ஸோ அந்த கல் அது வந்து அவங்க கிறிஸ்டலாக தான் வாங்கியிருக்காங்க. வாங்கி கூட வச்சுக்கிட்டே இருக்கும்போதே எனக்கு வந்து முன்ன இருந்த அளவுக்கு தடங்கல்கள் இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்குது, நான் ஏதாவது முயற்சி எடுக்கணும்னா நான் நல்லா எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அப்போது உங்களுக்கு இப்போ நான் 4 வழி கொடுத்துருக்கேன், 2 வழி இயல்பாக எல்லாருமே செய்யணும், மீதி 2 வழி யாருக்காவது தேவை இருக்குன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண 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 நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றம், அந்த தடைகள்லேருந்து வர்ற விஷயங்கள் இது எல்லாத்தையும் உங்களால் பரிபூர்ணமாக உணர முடியும். சந்தோஷம். நன்றிகள்.